நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளாக பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நைட்டில் நம்ம கோழி பண்ணை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி நிற்கிது, நிறையாவே நிற்கிது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டில் வந்து நிறையாவே தண்ணி நிற்கும். அதே மாதிரி டேரெக்டாக மழை பெய்யும். ஆனால் இன்னொரு பாதி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்போம். மேக்ஸிமம் சாரல் கூட அடிக்க மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை. இந்த கரை கட்டியிருக்கோம் பார்த்திங்களா, இந்த கரை தான் வந்து தண்ணி போடாத தடுத்துட்டு இருந்தது. இப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் மழை வந்துச்சு. அதனால் நம்ம அந்த கரையை வந்து சரியாக கண்டுக்கலை. நைட்டில் வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா உடச்சிட்டு உள்ளேயுமே வந்துடுச்சு. ஏன்னா அதெல்லாம் கோழிகள் வந்து அதை நோண்டி நோண்டி விட்டதுனால வீக் ஆனதுனால வந்துடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அதை நம்ம பார்த்தாச்சு. எதனாலன்னு கேட்டிங்கன்னா வெளியே இருக்கிற தண்ணி உள்ளே வந்ததுன்னா இது வந்து வெயில் அதிகம் படாத இடமா இருக்கும். அதனால் சீக்கிரமாக காய வாய்ப்பு இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு வரும், கோழிகளுங்க பார்த்திங்கன்னா நோய்கள் வரும். அந்த காரணத்தினால அதை வந்து நம்ம கட்டி வச்சுருப்போம். அது வந்து ஆலா பிளாக் கல் வச்சு கூட கட்டியிருக்கலாம். இப்போதைக்கு சரி ஆல்ரெடியே காஸ்ட்டு அதிகமாக செலவு பண்ணியாச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அது வந்து பண்ணாம விட்டாச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா கோழி தீவனம் போடுறது, தண்ணி வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளேயே தான் இருக்கும். மேக்ஸிமம் கோழியெல்லாம் மழை டைமில் வெளியே போனால் தான், மற்றபடி நனையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே வெயில் வேணும்னாலும் வெளியே போய் வந்து அது நின்றுக்கலாம். மழை டைமில் கூட வாத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக போய் அதில் தான் விளாண்டுக்கிட்டு இருக்கும். மற்ற டைமில் பார்த்திங்கன்னா உள்ளேயே தான் இருக்கும். இதையும் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ஒன் டைம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது சண்டே அந்த மாதிரி லீவ் அன்றைக்கி மட்டும். ஏன்னா நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ண வந்து டைம் இருக்காது. ஒன்லி நம்ம தண்ணி வைக்கிறது, அதுக்கான தீவனங்கள் போடுறது மட்டும்தான் ரெகுலராக வந்து காலையிலையும் ஈவினிங்கும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம க்ளீனிங்னா வீக்லி ஒன்ஸ் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் செட்டப்லாம் போட்டிருக்கு. மேலே கோழிகளை உட்கார்றதுக்கு படல் மாதிரி பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அதில் வந்து மே கோழிகள்லாம் உட்காந்துக்கும். இந்த மாதிரி போட்டு நம்ம ஒரு அதிகமாக இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. வேலிகள் போட்டதை மட்டும் விட்டுட்டோம். உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து செலவு பண்ணி நம்ம வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள். இது இதன் மூலியமாக சில ஐடியாக்கள் கிடைக்கலாம். அதாவது சில பேர் கோழி எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இந்த மாதிரி ஐடியாவில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.